பாண்டவர்களை இஸ்லாமிய சகோதரர்களை அல்லா எல்லா பாவங்களை மன்னிப்பவன் நாங்கள் செய்கிற பாவங்கள் இரண்டு வகைப்படும் நாங்கள் செய்கிற பாவங்கள் இரண்டு வகைப்படும் ஒரு மனிதன் அல்லாவுக்கு செய்கிற எந்த துரோகமாக இருந்தாலும் அல்லாவுக்கு செய்கிற எந்த பாவமாக இருந்தாலும் நீங்கள் கையேந்தி நான் ஒரு பாவத்தை செஞ்சிட்டேன் இன்றைக்கு காலையில நான் சிகரெட்டை குடிச்சிட்டேன் சும்மாவுக்கு வாரத்துக்கு முன்னால தான் ஒரு படம் பார்த்துட்டேன் செய்த பாவங்களை எல்லாம் முறைப்பாடு செய்யும் பொழுது அல்லாவுக்கு செய்த அநியாயமாக இருந்தால் அல்லாஹ் உடனே என்ன செய்து விடுவான் அந்த பாவங்களை மன்னித்து விடுவான் ஆனால் மனிதன் செய்கிற பாவங்களில் இன்னொரு வகை இருக்கிறது மனிதன் மனிதனுக்கு செய்த பாவம் மனிதன் மனிதனுக்கு செய்த அநியாயம் மனிதன் மனிதனுக்கு செய்த துரோகம் அன்பாண்டவர்களே நாங்கள் யாருக்கு அநியாயம் நாங்கள் யாருக்கு துரோகம் செய்தோமோ அந்த மனிதனை அணுகி நாங்கள் மன்னிப்பு தேடாத வரையில் அவன் மன்னிக்காத வரையில் படைத்தவன் அல்லா ஒருபோதும் மன்னிக்க மாட்டான் எனவே பாடத்தில் நானும் நீங்களும் வேண்டிய மிக முக்கியமான பகுதி என்ன தெரியுமா நாங்கள் அல்லாவுக்கு அநியாயம் செய்திருந்தால் அல்லாவுக்கு துரோகம் செய்திருந்தால் நேரடியாக அல்லாவிடத்தில் மன்னிப்பு கேட்கலாம் அல்லாஹ் உடனடியாக மன்னித்து விடுவான் ஆனால் நிபந்தனை உள்ளத்திலே கவலை வர வேண்டும் உள்ளத்திலே அல்லாவுடைய அச்சம் வர வேண்டும் அல்லாவிடத்தில் பாவத்தை முறைப்பாடு செய்து மன்னிப்பு கேட்க வேண்டும் அத்தோடு நாங்கள் என்ன பாவத்தை செய்து கொண்டிருந்தோமோ அதிலே பிடிவாதமாக இருக்காமல் விட்டுவிட வேண்டும் அன்பாந்தவர்களே இஸ்லாமிய சகோதரர்களே இதுதான் சரியான தௌபா நானும் நீங்களும் உண்மையான தௌபா செய்பவர்களாக இருந்தால் நாங்கள் செய்த பாவங்கள் எங்களை விட்டும் விடுபடும் எங்களை விட்டும் தூரமாகும் இது உண்மையான தௌபாவுக்குரிய அடையாளம் என்பதையும் விளங்கிக் கொள்ள வேண்டும் மனிதன் மனிதனுக்கு செய்த துரோகமாக இருந்தால் நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள் நாங்கள் யாருக்கு அநியாயம் செய்தோமோ அவன் மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் பார்த்த நதர சொன்னார்கள் மண்கான திலகிய உங்களில் யாருக்காவது தன்னுடைய சகோதரனுக்கு மானத்து ரீதியாகவோ பொருளாதார ரீதியாகவோ ஏதாவது ஒரு அடிப்படையில் அநியாயம் இழைத்திருந்தால் இந்த உலகத்திலே அதற்குரிய மன்னிப்பை வாங்கிக்கொள்ளட்டும் கொள்ளட்டும் மறுமை நாளையில் காசு பணம் இருக்காது ஈடு செய்வதற்கு நபிகளார் அப்படித்தான் சொன்னார்கள் நீங்கள் யாருக்காவது அநியாயம் அளித்திருக்கிறீர்களா யாருக்காவது தீங்கு செய்திருக்கிறீர்களா உலகத்திலே மன்னிப்பை வாங்கிக் கொள்ளுங்கள் ஏன் தெரியுமா மறுமை நாளையில காசு பணம் இருக்காது அல்லாஹ் என்ன தெரியுமா செய்வான் அல்லாஹ் என்ன தெரியுமா செய்வான் உலகத்திலே நான் யாருடைய காணியையாவது பிடித்திருந்தால் அல்லாஹ் மறுமை நாளையிலே பழிதீர்ப்பான் எப்படி தெரியுமா உலகத்திலே நாங்கள் தொழுத தொழுகையை எடுத்து அல்லாஹ் கொடுத்து விடுவான் நாங்கள் பிடித்த நோன்பை எடுத்து கொடுத்து விடுவான் அன்பாந்தவர்களே உலகத்தில் என்னதான் அமல் செய்திருந்தாலும் மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்யாமல் போனால் செய்த அமல்களை எல்லாம் அல்லாஹ் பங்கு வைத்து விடுவான் எங்களை முகம் குப்பரை இழுத்து நரகத்தில் வீசுவான் என்று சொன்னார்கள் அன்பாந்தவர்களே நபித்தோழர்களை பார்த்து நபிகளார் இப்படி ஒரு கேட்டார்கள் அத்ததுரூனமனில் முஃப்லிஸ் வங்குரோத்துக்காரன் என்றால் யார் என்று தெரியுமா லொஸ்டாகினவன் என்றால்

மல்ல பணக்காரனாக இருந்து திடீர்னு என்ன செஞ்சா கீழே போனா லொஸ்ஸாவினம் என்று சொல்லுவோம் இதைத்தான் நபி தோழர்கள் சொன்னார்கள் நபிகளால் சொன்னார்கள் இன்னல் முஃபுலிசமின் உம்மத்தி என்னுடைய உம்மத்தில் வங்குரோத்துக்காரன் யார் தெரியுமா என்னுடைய உம்மத்தில் லொஸ்தாவினவன் யார் தெரியுமா மறுமை நாளையில் தொழுகையின் நன்மை ஒரு பக்கம் ஜக்காத்தின் நன்மை ஒரு பக்கம் ஹஜ்ஜின் நன்மையின் ஒரு பக்கம் சதக்காவின் நன்மையின் ஒரு பக்கம் என்று நன்மைகளை மூட்டை மூட்டையாக கட்டி கொண்டு வருவான் சுவனவாதி என்று தீர்ப்பளிக்கப்படும் அவனுடைய நன்மைகள் அவர்களை பார்த்து சுவனவாதிகள் என்று தீர்ப்பளிக்கப்படும் அவன் சுவனத்தை நோக்கி செல்ல ஆரம்பிக்கிற பொழுது இதோ சில மனிதர்கள் வருவார்கள் இறைவா இவன் எனக்கு உலகத்தில் அடிச்சான் இறைவா அப்படியா உன்ன தொழுகையை கொடு இறைவா உலகத்தில் இவன் எனக்கு ஏசினான் இறைவா அப்படியா உன்ன நோன்ப கொடு அல்லாஹ் அக்பர் அன்பாண்டவர்களே உலகத்தில் இவன் என்னுடைய காணியை பிடித்து விட்டான் இறைவா என்னுடைய சல்லியை திருடி விட்டான் இறைவா என்னிடத்தில் கோடி கோடியாக லட்சம் லட்சமாக சீதன பிச்சை வாங்கி என்னை சுரண்டி விட்டான் இறைவா அப்படியா நீ கோடி கோடி கொடுத்து செய்த ஹஜ்ஜை கொடு இப்படி அவன் உலகத்தில் செய்த எல்லா அநியாயங்களுக்கும் நன்மைகளை தான் பங்கு வைக்கப்படுமாம் நன்மைகள் எல்லாம் முடிந்து விடும் நன்மைகள் எல்லாம் முடிந்து விடும் எங்கே போன மனிதன் சுவனத்தை நோக்கி போன மனிதன் அன்பாண்டவர்களே நன்மைகள் முடிந்த பிறகு இன்னும் சில மனிதர்கள் வருவார்கள் இறைவா இவன் என்னைய பத்தி ஊர்பலாய் கழுவினான் இறைவா இவன் என்ன குறைகள் அம்பலப்படுத்தினான் இறைவா என் மீது அவதூறையும் படுதூரையும் சொன்னான் இறைவா அப்படியா உனக்கு நன்மை இல்லையா பாதிக்கப்பட்டவனின் தீமைகள் எடுத்து தலையிலே போடப்படுவான் சுங் பிறகு முகங்குப்பரை இழுத்து கொண்டு போய் நரகத்தில் வீசப்படும் என்று சொன்னார்கள் உண்மத்திலே வங்குரோத்துக்காரன் என்று சொன்னார்கள் அன்பாண்டவர்களை இஸ்லாமிய சகோதரர்களே உலகத்தில் நாங்கள் செய்கிற அமல்கள் நாங்கள் செய்கிற நல்ல காரியங்கள் மறுமையில எங்களுக்கு பயனளிக்க வேண்டுமா மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்துவிட்டு போக வேண்டும் அப்படித்தான் மனிதன் என்ற அடிப்படையில் மனிதனுக்கு அநியாயம் செய்து விட்டோமா மனிதனுக்கு தவறி

பச்சை கிளி வடிவத்தில் கொண்டிருப்பான் என்று நபிகளா சொன்னார்கள் அல்லவா அந்த சிறப்புக்குரிய மனிதனின் எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் கடனை தவிர என்று சொன்னார்கள் அன்பாண்டவர்களே கடனை திருப்பி கொடுங்கள் அதுதான் அதற்குரிய தௌபா காணியை உலகத்தில் பிடித்திருந்தால் வெக்கப்படாதீர்கள் கூச்சப்படாதீர்கள் இங்க வாப்பா உண்ட காணில ரெண்டு பிடிச்சிட்டேனப்பா மறுமையில வந்து நன்மையில கலவெழுத்துராதே நன்மையை பறித்தெடுத்து விடாதே இதோ இந்த காணியை திருப்பி என்று உலகத்தில் செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்தால் தான் மருமையில் நன்மை கிடைக்கும் இல்லை என்றால் மறுமை வெற்றி கேள்விக்குறியாகிவிடும் சகோதரர்களை எனவே ஒரு மனிதன் செய்த பாவங்களாக இருந்தால் அவன் மூன்று நிபந்தனைகளோடு ஒன்று உள்ளத்தில் கவலை வர வேண்டும் எடுத்துச் சொல்ல வேண்டும் செய்த பாவத்தை விட்டு ஒதுங்கி நடக்க வேண்டும் இந்த மூணும் நடந்தால் ஏற்றுக்கொள்ளப்படும் ஆனால் மனிதன் மனிதனுக்கு செய்த பாவங்களாக இருந்தால் மனிதன் மனிதனுக்கு செய்த துரோகங்களாக இருந்தால் நாலாவது ஒரு நிபந்தனை அந்த மனிதனிடத்தில் உலகத்தில் மன்னிப்பை பெற வேண்டும் பாருங்கள் சகோதரர்களே அபு பக் ரதி அல்லாஹு உமர் ரதி அல்ல யார் சுவனத்தை கொண்டு நன்மாராயன் சொல்லப்பட்டவர்கள் நபிகளாருடைய உம்மத்தில் உச்ச உச்சகட்டத்தில் இருந்த இரண்டு பேரும் ஒரு கட்டம் இரண்டு பேருக்கு ஒரு சண்டை வந்து விடுகிறது வாய் தக்கம் வந்து விடுகிறது அபு பக் ரதி காரசாரமாக ஏசி விடுகிறார்கள் காரசாரமாக ஏசி விடுகிறார்கள் அன்பாண்டவர்களே இஸ்லாமிய சகோதரர்களே உடனே ஞாபகம் வருகிறது என்னுடைய ஒரு ஏசி ஏசிவிட்டேன் என்னுடைய சகோதரனுக்கு அல்லவா விட்டேன் என்ன செய்தார்கள் உமரே நான் தவறு அப்பா என்னை மன்னித்துக்கொள் என்று கேட்டார்கள் என்ன மனப்பான்மை சகோதரர்களை எங்கள்ட்ட இந்த மனப்பான்மை இருக்கிறதா மனிதனுக்கு செய்த தவறுகளுக்காக மனிதனிடத்தில் மன்னிப்பு கேட்கிற பழக்கம் இருக்கிறதா ஆனால் அந்த இரையச்சம் உள்ள மனிதர்களுக்கு இருந்தது பாருங்கள் உமரே என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் அவரும் மனிதர் அல்லவா அவர் சொன்னார் நான் மன்னிக்க மாட்டேன் என்று சொன்னார்

மன்னிப்பை கொடுக்கவில்லையே சரி கண்டா கேட்டுக் கொள்ளோடி போனார்கள் வீட்டை தேடி என்று பதில் வருகிறது அந்த நேரத்தில் இஸ்லாமிய சகோதரர்களே உமரை கண்ட நபிகளார் சல்லல்லா சல்லா உலக முகத்தின் நிறம் மாறிவிட்டது சொன்னார்கள் மக்கள் எல்லாம் என்னை பொய்யன் என்று சொல்கிற பொழுது மக்கள் எல்லாம் எனக்கு உதவி செய்ய மறுத்த பொழுது என்னை நம்பி எனக்கு உதவி செய்த மனிதனை நீங்கள் மன்னிக்க மாட்டீர்களா என்று கேட்ட உடனே உமர் ரதியில் அபுபக்கு ரதி என்ன தெரியுமா செய்தார்கள் உடனே முழங்காலில் விழுந்தார்களாம் உடனே முழங்காலில் விழுந்தார்களாம் விழுந்து சொன்னார்களாம் அல்லாவின் தூதரே உமரின் மீது தவறு என் மீதுதான் குற்றம் என்று சொன்னார்களாம் அல்லாஹு அக்பர் என்ன சமூகம் சகோதரர்களே என்ன சமூகம் இப்படிப்பட்ட மன்னிப்பு கேட்கிற பழக்கம் இருந்தால் எங்களுடைய சமூகத்திலே சண்டை சச்சரவுகள் இருக்குமா எங்களுடைய சமூகத்திலே பிரச்சனைகள் இருக்குமா எவ்வளவு ஒற்றுமையாக எவ்வளவு நிம்மதியாக எவ்வளவு சந்தோஷமாக வாழலாம் அந்த அபூபக்கர் அந்த உமர் ரதி அல்லாஹ் எப்படிப்பட்ட இரையச்சம் உள்ள மனிதர்கள் என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு மனிதன் என்ற அடிப்படையில் ஒரு தவறு நடந்தது ஆனால் அந்த தவறை உடனே புரிந்து மன்னிப்பு கேட்டார்கள் பாருங்கள் இதுதான் இறையச்சம் உள்ள மனிதர்கள் இதுதான் சோனத்தின் சொந்தக்காரர்கள் எனவே அன்பாண்டவர்களே இஸ்லாமிய உறவுகளே மனிதன் என்ற அடிப்படையில் அல்லாவுக்கும் துரோகம் செய்யலாம் மனிதனுக்கும் அநியாயம் செய்யலாம் அல்லாவுக்கு துரோகம் செய்து விட்டோமா நேரடியாக எங்களுக்கு தெரிந்த மொழியிலே அல்லாவிடத்தில் கையேந்தி பிரார்த்தனை செய்வோம் படைத்தவன் அல்லா எங்களை மன்னிக்க போதுமானவன் அதே நேரம் மனிதனுக்கு மனிதன் துரோகம் செய்திருந்தால் வெக்கப்பட வேண்டாம் கூச்சப்பட வேண்டாம் அந்த மனிதனை அணுகி அந்த மனிதனை உனக்கு நான் இப்படி ஒரு பிழை செய்து விட்டேன் என்னை செய்துவிட்டேன் என்று கேளுங்கள் அவர் மன்னித்தால் சந்தோஷம் மன்னிக்காவிட்டால் அல்லாவிடத்தில் பொறுப்பு சாட்டி விட்டாவது நல்லவர்களாக வாழ பழக வேண்டும் எனவே அன்பாண்டவர்களே இஸ்லாமிய உறவுகளே இந்த அடிப்படை நாங்கள் செய்கிற பாவங்கள் நாங்கள் செய்கிற தப்புத்தவர்களை விளங்கி இந்த உலகத்திலே அதற்குரிய மன்னிப்பை பெற்றுக்கொண்டு மறுமையிலே சூனத்தை அடைவதற்கான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு நானும் நீங்களும் இந்த உலகத்தில் முயற்சிப்போம் வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் எல்லா இமானிய உறவுகளுக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருள வேண்டும்